பள்ளர் சமூகம்ன்ற ஒரே காரணத்துக்காக வீடே வந்து குற்றாங்க. என்னால தாங்கிக்க முடியலங்க.
ஒரு ஜாதிய ஒரு பார்வை தானே. ஜாதி
சாதி கொடுமைங்க அது. இது சாதி கொடுமைங்க. வேங்கைவயல் ஒரு பிரச்சனைக்கு இந்த பிரச்சனைக்கு டிஃபரெண்ட் இல்லைங்க. ஆபீஸ வந்து காலி பண்ணிட்டாங்க சொல்றேன்ல. விடுதலை சிறுத்தை இளைஞரணி மாநில செயலர் சங்கத்தமிழன் சொல்றாரு, உனக்கு வந்து நான் வந்து தர்றேன், நேரடியா சொல்றேன்ல, ஆபீஸ் தர தயாராக இருக்கிறேன்.
அவருக்கு நீங்க ஆபீஸ் தரீங்களா?
தம்பிக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா இப்போ வந்து நம்ம என்ன செய்யணும்னா, மூணு மாசத்துக்கு அவர் ஒரு ஆஃபீஸ் நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம்.
ஆ.
நான் விளையாட்டு சொல்ல வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடு சொல்லியிருக்கிறேன். உங்கள் நம்பர் அது இதில் இருக்குல்ல, உங்கள் நம்பருக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்க, கான்டாக்ட் பண்ண சொல்லுங்க.
ஆமா ஆமா. ஆ.
நான் அவருக்கு வந்து ஒரு ஆஃபீஸ் நான் போட்டு கொடுக்குறேன். மூணு மாசம் நான் பொறுப்பு. ஈனச் செயலை செய்தது எவ்வளவு பெரிய கொம்பனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய லாடு லபக்குதாசா இருந்தாலும் சரி, அவன் பின்புலத்திலிருந்து யார் இயங்கி இருந்தாலும் இயக்கியிருந்தாலும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா உள்ளின் செல்வர் சக்திதாசன் கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்களாம், ஒரு மாபெரும் போராளி.
ம்
அவர் மலத்தை எங்க வீசினாரு?
ம்
சட்டமன்றத்தில் வீசினாரு. எதற்காக வீசினாரு? ஏறக்குறைய கொலை முயற்சி தானே.
ம்
தப்பிச்சிட்டார், மயிரிழையில் அவர் தப்பித்து விட்டார்.
நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
voice of Tamilnadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் விசிகாவின் மாநில இளைஞரணி செயலாளர் திரு சங்கத்தமிழன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
யூடியூபர், அரசியல் விமர்சகர் என்ற பன்முக முகம் கொண்டவர் சவுக்கு சங்கர்.
ம் ம்
அவருடைய வீடு நேற்று சூறையாடப்பட்டிருக்கு அடிச்சு. குறிப்பா அவங்க வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா மலம் கலந்த நீர், சாக்கடை நீர் இதெல்லாம் ஊத்தி ரொம்ப அருவருப்பான விஷயத்தை வந்து பண்ணிருக்காங்க. காரணம் வந்து அவர் தூய்மை பணியாளர் தப்பா பிரிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா உங்களுடைய தலைவர் திரு திருமா உட்பட எல்லாருமே ரொம்ப கடுமையா இதை எதிர்த்திருக்காங்க. இது ரொம்ப அநாகரிகமானது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சம்பவத்தை முதற்கட்டமா நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு கேவலமான ஒரு செயல், கேவலத்திலும் கேவலமான ஒரு செயல். நீங்க பத்திரிகையாளர், யூடியூபர் அப்படி இப்படிலாம் சொன்னீங்க, அதை விடுங்க.
ம்
ஒரு தனி மனிதனாகவே இருக்கட்டும், உங்களுக்கு தெரிய எவனாவது ஒரு வீட்டில் போய் போய் கொலை கூட பண்ணியிருப்பாங்க, வீட்டில் போய்
ம் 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 ம்
அடிச்சிருப்பாங்க, இன்னும் பாலியல் தொந்தரவு கூட பண்ணியிருப்பாங்க கோபத்துலங்க.
ம் ம்
அது மாதிரி பழைய கேஸ் நிறையா இருக்கு. நீங்க அட்வொகேட், உங்களுக்கு தெரியுமில்ல.
ம்
எவன் வீட்டுக்குள்ளேயாவது போய் மலத்தை வந்து உள்ள போட்டாங்க, களி நீரை வந்து உள்ள பாய்ச்சினாங்க அப்படிங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம் ம் இல்ல, எனக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பாக்குறது மாதிரி.
உங்களுக்கு மட்டும் இல்லை, இது வரைக்கும் எங்கேயுமே நடந்தது இல்லை. அதான் இருக்கிற கேவலமானது.
ஆஹா. ஆ.
இதெல்லாம் என்ன, எதை முன்னுதாரணமா வருதுன்னா, வேங்க வயல்ல வந்து மலத்தை வந்து எதுல போய் கலந்தாங்க?
ம் ம்
தண்ணி தொட்டிக்குள்ள கலந்தாங்க.
ம்
அதுக்காக அந்த மக்கள் போராடினாங்க. ஏறக்குறைய இரண்டு ஆண்டுகள் போராடினாங்க. கடைசியில வந்து என்ன சொல்லிட்டாங்க, இவர்கள் தான் யாரு போராடினார்களோ நீங்க தான்டா குற்றவாளி அப்படின்னு மூணு குற்றவாளியை சுமத்துனாங்க.
ம்
அப்ப அவங்க வந்து ஒரு டெவலப் ஆகி நல்லா படிச்சு கிடிச்சு ஒரு முன்னேறி, அந்த ஊர்ல எல்லாருமே படித்த இளைஞர்கள், தலித் இளைஞர்கள், அவர்களெல்லாம் போலீஸுடைய முக்கியமான அந்த குடும்பம் வளருது, அது பறையர் சமூகம் வளர்கிறது என்ற ஒரே காரணத்திற்காக அங்க போய் மலத்தை போட்டாங்க.
ஆமா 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 ஆமா. ம் ம்.
இங்க வந்து ஒரு பல்லை வந்து நல்லா வளர்ந்து வர்றேன்.
ம்.
யாரு? சவுக்கு சங்கர், ஒரு பள்ளர் சமூகத்தை சார்ந்தவர்.
ஆ.
இன்னும் சொல்ல போனா தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்.
ம். ம்.
அவர் எந்த இடத்துலையும் தன்னை ஒரு சாதியாக அவர் எங்கேயுமே அறிமுகப்படுத்தியதில்லை.
ம்.
ஆனா அந்த நேரத்துல வந்து இதெல்லாம் ஒன்றோடு ஒன்று பொருத்தி பார்க்கப்படும் பொழுது அங்க வந்து தண்ணி தொட்டிக்குள்ள மலத்தை கலந்தாங்க, இங்க வந்து வீட்டுக்குள்ள மலத்தை வந்து அள்ளி வீசுறாங்க.
ம். ம்.
அதே பறையர் சமூகத்தை சார்ந்த மக்கள் படித்து வளர்கிறார்கள் என்பதற்காக அங்க அப்படி பண்றாங்க.
ம்.
இங்க ஒரு பள்ளன் வளர்ந்து வருகிறான், ஒரு பள்ளர் சமுதாயத்தை சார்ந்து வளர்ந்து வர்றான், அரசாங்கத்தை பத்தி கேள்வி கேட்கிறான் அப்படின்றதுக்காக செய்வது ஈன செயல், கொடூரமான செயல். இதை வந்து நீங்க வந்து எந்த எந்த சூழ்நிலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த நிகழ்வு நடந்த அடுத்த வினாடியே எங்க தலைவருக்கு செய்தி தெரிந்ததுமே எங்க தலைவர் தான் முத முத ஒரு ட்விட்டர்ல போடுறார்,
ம். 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 ம்.
இதுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துவதோடு இந்த ஈன செயலை செய்தது எவ்வளவு பெரிய கொம்பனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய லாடு லபக்குதாசா இருந்தாலும் சரி, அவன் பின்புலத்திலிருந்து யார் இயங்கி இருந்தாலும் இயக்கியிருந்தாலும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா இதுல என்ன ஒரு செய்தி வருதுன்னா, நீங்க எல்லாம் பார்க்கணும், பொறுமையா பார்க்கணும். அதாவது அந்த அந்த இந்த மாதிரி இந்த மலங்கள் இது பண்றது, அது மாதிரி பண்றது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள், குறிப்பிட்ட தொழிலாளர்கள் செய்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க நிச்சயமாக செய்ததாக தெரியவில்லை.
ம்.
வந்தவங்க அவங்க பேரை பயன்படுத்தி கொண்டு, நல்லா கேட்டுங்க, அதில் வந்து அந்த அவங்க நிற்கிற ஆளு அவங்க எல்லாம் பார்க்கும்போது சிலர் வழக்கறிஞர் நிற்கிறார்கள், சிலர் சில ஆட்கள் நிற்கிறார்கள்.
ம்.
இதெல்லாம் ஆயிரம் வேலைகள் நீங்களாம் செய்ய வேண்டியிருக்குது. இந்த சமுதாயத்துல, இந்த நாட்டுல சாதிய கொடுமை நடந்துகிட்டு இருக்கு. ஒரு சபாநாயகர் சொல்லுகிறார், நெல்லையில வந்து சாதிய கொடுமையே நடக்கவில்லை என்று பிரகடனப்படுத்துகிறார். ஆனால் அங்க இருக்கிற ரிப்போர்ட், தேசிய ஆணையமும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கிற எஸ்சி எஸ்டி ஆணையமும் சரி, ஏறக்குறைய ஆயிரத்துக்கு மேற்ற மேற்பட்ட வன்கொடுமைகள் நடந்திருக்கிறது, சாதிய கொடுமை நடந்திருக்குன்னு ரெக்கார்டோட சொல்றாங்க. எப்பப்ப நடந்தது, எப்பப்பெல்லாம் அவங்களுக்கு நாங்கள் பண உதவி செய்தோம், எப்பப்பெல்லாம் அவங்களுக்கு பாதுகாப்பான ரெக்கார்டு வருது.
இல்ல, திமுக ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு பிறகு அதே திருநெல்வேலி மாவட்டத்துல இருநூறுக்கும் மேற்பட்ட கொலைகள் நடந்திருக்கு.
அவ்வளவு நடந்திருந்தும் கூட ஆனால் அந்த சபாநாயகர் சொல்லுகிறார், இல்ல அப்படிலாம் நடக்கல அப்படின்னா நீங்க மலத்தை போய் எங்க போடணும்? ஆனா பல வரலாறு இருக்கிறது, வரலாறை திருப்பி பாருங்கள், அதுவும் தெரியுது. அதை வந்து வந்து ஏவி விட்டவர்களோ இல்ல செயல்பட்டவர்களோ ஒரு அயோக்கிய பேரா இருப்பாங்க. இன்னொரு வரலாறு சொல்லட்டுமா? ஒரு காலத்துல சட்டமன்றத்தை நோக்கியே மலம் வீசப்பட்டது.
ம்.
பல வரலாறு தெரியுமா? யார் செய்தார் என்று தெரியுமா? குடியரசு கட்சி தலைவர், முன்னாள் தலைவர், முக்கியமான தலைவர், சொல்லின் செல்வர் சக்திதாசன், கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்களாம்.
ம்.
ஒரு மாபெரும் போராளி. அவர் மலத்தை எங்க வீசினாரு?
ம்.
சட்டமன்றத்தில் வீசினாரு. எதற்காக வீசினாரு?
ம்.
தலித்து மக்கள் தொடர்ந்து படுகொலை செய்யப்படுகிறார்கள், தலித்து மக்களுக்கான பாதுகாப்பு இல்லை என்று அந்த காலகட்டத்தில் போராடினார்.
ம்.
அது அரசியல். அதை விட்டுவிட்டு ஒரு அரசாங்கத்தை எதிர்த்து ஏதோ தப்போ ரைட்டோ அதுக்குள்ள நம்ம உள்ள போகல. ஏன்னா ஒரு காலத்துல வந்து இவர் தான் வந்து திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வரணுன்றதுக்காக பேசி தெரிஞ்சவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்தில். இவர் எப்பயுமே இவர் ஒரு செயல்பாடு, அது எதுக்கு நல்லதா கெட்டதா, அது என்ன உள்நோக்கம்ன்றது நமக்கு தெரியாது. எப்பயுமே ஆளுங்கட்சியை இவர் எதிர்ப்பார். அந்த வகையில் நான் அவரை பாராட்டுறேன். ஏன்னா ஆளுங்கட்சியை வந்து நம்ம கேள்வி கேட்கணும், அதுதான் உண்மையான ஜனநாயகம்.
ம். ம்.
அந்த வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. இப்ப கொஞ்ச காலமா அவர் ஆப்பாய் போய் கிடக்குறாரு. கொஞ்ச நாளாகாம அது உள்ள போய் என்ன பண்ணாங்கன்னு தெரியல, எதுவும் நட்ட கட்ட கழட்டி விட்டாங்கன்னு தெரியல. இப்போ வந்து கொஞ்சம் லூஸ் ஆகி போய் தான் இருக்கிறாரு. ஆனா இந்த காலகட்டத்துல அந்த வீட்டுல அந்த தாய் வந்து தனியா இருக்கிறாங்க, அவங்க அம்மா.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது போய் இப்படி ஒரு செயல்பாடை செய்யறாங்கன்னா ஒரு ஈன செயல் இல்லையா? அந்த தாய் வந்து மேலே வந்து ஏதோ மண்டை கிண்டே உடைச்சிருந்தாங்கன்னா, இதை அவரே சொல்றாரு, அங்கிருந்து இது விழுக தெரிஞ்சு தலையில, எது கதை விழுக தெரிஞ்சு அப்படின்னு சொல்றாரு.
ஆமா, கதவு ம்.
அப்ப இதுல வந்து பாதுகாப்பே இல்லாம போகுதுல்ல ஜனநாயகத்துல.
ம்.
காலையில எந்திரிச்சோம்னா எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, பாலியல் சுரண்டை நடக்கும் பொழுது இப்போ ஒரு நாடறிந்த ஒரு யூடியூப்பரை வீடேறி போய் நீங்க வந்து இப்படி மிரட்டுறீங்கன்னா, நீங்க அடிக்கிறீங்கன்னா, அடிக்கிறதே அது ஏறக்குறைய கொலை முயற்சி தானே.
ம். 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 ம்.
தப்பிச்சிட்டார், மயிரிழையில் அவர் தப்பித்து விட்டார்.
ம். ம். ம்.
எப்படி மயிரிழையில்?
ஏன்னா வந்த வந்தவங்க கூட எங்க உங்க பையன் எங்க கூப்பிடாவனா அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க.
அதாங்க நான் சொல்றாங்க, மயிரிழையில் தப்பித்திருக்காருங்க.
ம்.
அப்ப இது வந்து ஜனநாயகத்திற்கு விடப்பட்ட சவால், இன்னமும் தலித்து மக்களுக்கு விடப்பட்ட சவால்னு கூட நம்ம சொல்லலாம்.
ம். இல்ல, ஒரு பக்கம் பாருங்க சட்டமன்றம் நடக்குது, இன்னொரு பக்கம் அவங்க வீட்டுல தாக்குதல் நடக்குது. அந்த ஏரியா கீழ்ப்பாக்கம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட போலீஸ்லாம் அங்க இருக்கக்கூடிய ஏரியா தான். ரெண்டு பேர் வந்து வராங்க அப்படின்றப்ப நிச்சயமா உளவுத்துறைக்கு வந்து இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நேரடியா அவர் யாரை குற்றச்சாட்டுறாருன்னா, ஒரு பக்கம் வந்து சென்னையினுடைய கமிஷனர் திரு அருணை குற்றச்சாட்டுறாரு, மறுபக்கம் பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை வந்து குற்றச்சாட்டுறாரு.
பிரதர், அவருடைய குற்றச்சாட்டுக்கெல்லாம் சங்கத்தமிழன் பதில் சொல்ல முடியாது, புரியுதா?
ம். ம்.
அவர் பாட்டுக்கு யாராவது சொல்லலாம், அது அவருடைய சொந்த பிரச்சனை, அதுல தலையிடலை.
ம்.
நான் ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு கேள்வி தான் கேட்கிறேன், ஒரு நேர்மையான கேள்வி கேட்கிறேன், எழுச்சி தமிழுடைய வாய்ஸா நான் கேள்வி கேட்கிறேன்.
ம்.
ஒரு ஜனநாயகத்துல ஒரு முக்கியமான ஒரு மனிதனாக வாழ்ந்து கொண்டிருப்பவரை நீங்க சிறைச்சாலை போட்டு அவரை எவ்வளவோ நீங்க கொடுமைப்படுத்துறீங்க, அது வேற பிரச்சனை, ரைட்டா? ஆனா அதெல்லாம் மீறி அவர் வந்து ஒரு வாழ்க்கை நடத்தும் பொழுது அவருடைய ஆபீஸ் அலுவலகமே மூன்று அளவுக்கு நீங்க கொண்டு போய் நிறுத்துறீங்க.
ம்.
அவரே சொல்றாரு, நேற்று இரவு பேசும்போது என்ன சொல்றாரு, நான் வந்து இதோட நான் யூடியூப்பே மூடுறேன் அப்படின்றாரு.
இதோட விட்டுறாரு.
வீடு இல்லை, நான் வீட்டை விட்டு காலி பண்றேன்னு சொல்றாரு. அப்ப எவ்வளவு பெரிய, அதாவது சாதாரணமா கடந்து போக முடியாதுங்க. இப்ப நான் கூட்டம் தான் இருக்கிறேன், கூட்டம் தான் விடுதலை சிறுத்தைகளுடைய இளைஞரணி கடுமையான கண்டனத்தை பதிவு செய்யல, எங்க தலைவர் பதிவு செய்யறாருல, அப்ப அறிவு வேணாமான்னு கேட்கிறேன்.
ம். யாருக்கு?
யாருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். இதெல்லாம் உங்களுக்கு எல்லா வேலையும் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. அறிவு கெட்ட ஜென்மமா இருக்கிறாங்க. ஏங்க, ஒரு வீட்டுல போய் ஒருத்தங்க போய் ஏறி பண்றாங்கன்னா, இங்க பாரு, நீ எதை விதைக்கிறாயோ அதை தான் அறுவடை செய்வ.
ம்.
இது உலக இயங்கியல், பகவான் புத்தனுடைய கோட்பாடு.
ம். ம்.
சரிங்களா?
இல்ல, சவுக்கு சங்கர் என்ன சொல்றாருன்னா, இது என் மேல வீசப்பட்ட மலம் கிடையாது, இந்த திராவிட மாடல் அரசு மீது வீசப்பட்ட மலம்னு சொல்றாரு.
அவர் எந்த உள்நோக்கத்துல எப்படி பேசினாலும் பேசிட்டு போறாருங்க.
ம்.
நான் அப்படிலாம் குறிப்பா அப்படி இப்படிலாம் பேச முடியாதுங்க.
ம்.
நான் ஒரு அரசாங்கம் வந்து சாதிய கொடுமைகள் நடந்தா கேட்பேன். நான் புரட்சி அம்பேத்கருடைய பிள்ளை, எழுச்சி தமிழுடைய வாரிசு, கொள்கை வாரிசு.
ம்.
சரிங்களா? எங்க புரட்சி அம்பேத்கர் என்ன சொல்றாரு?
ம்.
நான் அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து பிறந்ததுக்கு நான் பெருமைப்படுறேன். I have never disowned my கம்யூனிட்டின்றாரு.
ம்.
நான் எந்த காலத்திலுமே சமூகத்தில் நான் பிறந்தேன்னு நான் இழிவா நினைக்கல.
ம்.
அப்ப என் சமுதாயத்திற்கு எங்கெல்லாம் தீங்கு வருதோ, எங்கெல்லாம் பிரச்சனை வருதோ, நான் முத ஆளா குரல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். ஏன்னா மத்த பிரச்சனை ஆயிரம் பேர் கிளம்பி வருவேன், ஒரு பெண் விடுதலையா வருவேன், உங்களுக்கு புரியுத?
ம்.
ஒரு சனாதனத்தை எதிர்ப்போமா வருவேன், ஒரு முதலாளி எதிர்ப்போமா வருவேன்.
ம்.
உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு மேட்ரு? ஆனால் ஒரு சாதி பிரச்சனை வாடா போராடுவோம்னா எந்த நாயுமே வர்றதில்லை. இது நான் சொல்லவில்லை, புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னதுங்க.
ம்.
சங்கத்தமிழ் சொன்ன கருத்து நினைக்காதீங்க. இப்படிப்பட்ட ஒரு கிரிட்டிக்கல் அந்த வாழ்வியல் இருந்துதான் நான் வாழ்ந்து வந்திருக்கிறேன். என் மக்களுக்காக நேர்மையாக போராடி கொண்டிருக்கிறேன். அந்த வரிசையில விடுதலை சிறுத்தைகள் போராடுகிறது. அந்த வாய்ஸாக நாங்க பேசுறோம். உங்களுக்கு புரியுதா? அவன் யாரு? யாருங்க சங்கரு?
ம்.
ஒடுக்கப்பட்டவங்க. ஒடுக்கப்பட்டவங்க தைரியமான வீடு ஏறியா? ஒடுக்கப்பட்ட குடியிருப்புன்னா தைரியமான வீடு மலத்தை கல கலக்கிறையில எங்கேயாவது கலக்க முடியுதா உன்னால?
ம்.
எங்கேயாவது கலந்துருக்கிறியா? நான் கேட்கிற கேள்வி கரெக்டா இல்லையா?
ம்.
அவன் ஒரு தலித்துன்றனால அவன் நல்லா கபடி விளையாடுறாங்க, கையை வெட்டுற, விரல வெட்டுற.
ம். ம். ஆமா.
ஆனா இந்த நாய் இருக்கே, எந்த நாய்? சவுக்கு சங்கர் நாய். நேரடியாக சொல்றேன், இவ்வளவு இருந்தாலும் இதுக்கு இதுதான் தெரியாது.
ம்.
இன்னைக்கு தெரியுதா உனக்கு?
ம்.
நான் எத்தனை முறை ஓட்ட பேசுகிறேன், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுப்பா, நாங்கள் அதெல்லாம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லல. ஆனா செயல்பாடு பூரா அப்படித்தான் இருக்கு. எங்கேயாச்சும் இருந்தாலும் ஒடுக்கப்பட்ட மக்கள் பிரச்சனையை குரல் கொடுத்துருக்காங்க. நேரடியாக கேட்கிறேன்.
இல்ல, தமிழ்நாட்டோட பிரச்சனைகளுக்காக பேசுறாரு அவரு.
ஆஹ் தமிழ்நாட்டு பிரச்சனை பேசுறதுக்கு ஆயிரம் பேர் இருக்கிறேன்.
ம்.
இன்னைக்கு என்ன உன் வீட்டுல வந்து எறிகிறான்ல, என்ன அர்த்தம்? உன் அம்மாட்ட போய் கேளு, உன் அம்மாட்ட உன் தாயிட்ட போய் கேளு, தாய் சொல்லு கரெக்டா.
ம்.
நம்ம வந்து ஒரு ஒரு பள்ளர் சமூகம்ன்ற ஒரே காரணத்துக்காக வீடே வந்து குட்டுறாங்க. என்னால தாங்கிக்க முடியலங்க.
ஒரு ஜாதிய ஒரு பார்வை தானே ஜாதி.
சாதி கொடுமைங்க அது. இந்த சாதி கொடுமைங்க. வேங்கைவயல் ஒரு பிரச்சனைக்கு இந்த பிரச்சனைக்கு டிஃபரெண்ட் இல்லைங்க. நான் இதுக்கு பின்னாடி கூட சொல்றேன், உனக்கு சீரியஸா சொல்றேன்.
அப்போ
இதற்கு பிறகு, இந்த நிகழ்வுக்கு பிறகு நீ ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடு.
இப்ப எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல வந்து வழக்கு வந்து பதிவு பண்ண சொல்லலாம் இல்லையா?
அழகா பண்ணலாமே, அழகா பண்ணலாமாங்க.
ம்.
இவர் யார குற்றம் சுமத்துறாரோ அவங்க அழகா பண்ணலாம். ஆனா அவர் குற்றம் சுமத்துற ஆட்களே, அதுதான் இங்க இருக்கிற பிரச்சனை.
அதுதான்.
அத இதுல பெரிய சிக்கலான கருத்து.
ஆமா, பண்ண முடியாது.
நான் அப்புறம் அம்பேத்கருடைய படிச்ச ஒரு மாணவன்ங்க, அம்பேத்கர் இன்னொரு இடத்துலயும் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நம்ம வந்து போராடும் பொழுது எதிரிகளை கூட என்னால சமாளிக்க முடிஞ்சுச்சு, எதிரியெல்லாம் எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை.
ம். ம்.
ஆனா நம்ம பக்கத்துல இருக்கிறவனே நமக்கு எதிரியா இருப்பேன், துரோகிகள், அவங்கள தான் என்னால ஒண்ணுமே செய்ய முடியல.
துரோகிகள். ம்.
அவ்வளவு வருத்தப்படுவார். நீ கடைசியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல சாவதற்கு முன்னால் பாம்பேல ஒரு யூனிவர்சிட்டியில அவர் பேசுறார், பல்கலைக்கழகத்தில் பேசினது அழுதாருங்க, ரெக்கார்டு இருக்குங்க. அழுதார், கண்ணீர் வடித்தார். என்ன வடித்தார் தெரியுமில்ல? என் பொழப்ப என்ன என் பக்கத்துல ஒயிட் காலர்ஸ், அப்படின்னு சொல்லி என்னால பயனடைஞ்சவங்கலாம் இன்னைக்கு நல்லா இருக்கிறாங்க, மகிழ்ச்சியா இருக்கிறாங்க.
ம்.
ஆனா மற்ற மக்கள்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப அவங்களுக்கு குரல் கொடுக்க கூட ஆள் இல்லை.
ம்.
இந்த சூழ்நிலை நான் இறப்பதற்கு நான் ரொம்ப நான் ஃபீல் பண்றேன். இதுக்கு பின்னாடி யார் இதெல்லாம் பாதுகாப்பா, யார் செய்வா அப்படின்னு அந்த பொறுப்பு நமக்கு இருக்கா இல்லையா? நம்மளை நம்பி தானே அவர் விட்டுட்டு போயிருக்காரு இந்த நாட்டை.
ம்.
நான் அவர் அவர் தானே சொல்றேங்க.
ம். ம்.
இப்போ உன் வீட்டில் எரிஞ்சு இது பண்ணதுமே குரல் கொடுக்குறாரு எங்க தலைவர்.
ஆமா.
கொடுத்தாரா கொடுக்கலையா?
ம்.
சங்கத்தமிழன் பேசுறேன்னா பேசலையா?
ம். ம்.
இப்ப கூட உனக்கு முழு பாதுகாப்பு தர தயாராக இருக்கிறோம். உன் ஆபீஸை வந்து காலி பண்ணிட்டாங்க சொல்றேன்ல, விடுதலை சிறுத்தை இளைஞரின் மாநில செயலர் சங்கத்தமிழன் சொல்றாரு, உனக்கு வந்து நான் வந்து தர்றேன், நேரடியா சொல்றேன்ல, ஆபீஸ் தர தயாராக இருக்கிறேன், தயாரா இருக்கிறேங்க.
ம். அவருக்கு நீங்க ஆபீஸ் தரீங்களா? அப்படியா?
அதுக்காக வந்து ஃபுல்லா ஃப்ரீயா கொடுக்க முடியாது.
ஆ.
நான் ஒரு மூணு மாசத்துக்கு இப்போதைக்கு உனக்கு கிரிட்டிக்கல் பொசிஷன் இருக்குல்ல, மூணு நான் சும்மா சவுடா சவுடாலுக்கு பேசல, சும்மா இதுல பேசல.
ஆ. ஆ.
ஏன்னா ஒடுக்கப்பட்ட மனுஷன் ஒருத்தன் கஷ்டப்படும் பொழுது இன்னொரு ஒடுக்கப்பட்டவன் உதவி செய்யணும். இதுதான் வரலாறு.
ம். ம்.
செய்யணுங்க.
ம்.
இது எந்த நாய் செய்யறது இல்லை. அதே இங்க இருக்கிற பிரச்சனையே.
ஆஹா.
இப்போ தம்பிக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா இப்போ வந்து நம்ம என்ன செய்யணும்னா மூணு மாசத்துக்கு அவர் ஒரு ஆஃபீஸ் நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம்.
ஆ.
நான் விளையாட்டு சொல்ல voice of Tamilnadu தான் சொல்லியிருக்கிறேன். உங்கள் நம்பர் அது இதில் இருக்குல்ல, உங்கள் நம்பருக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்கள், கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கள்.
ஆமா. ஆமா. ஆ. ஆ.
நான் அவருக்கு வந்து ஒரு ஆஃபீஸ் நான் போட்டு கொடுக்குறேன். மூணு மாதம் நான் பொறுப்பு. மூணு மாதத்தில் அவர் செட் பண்ணிக்கிறட்டும்.
ஆ. இப்போ இந்த மாதிரி கருத்துரிமையாளர்கள்லாம் பெரிய ஒரு அச்சுறுத்தல் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அப்போ இந்த அரசாங்கம் வந்து கருத்துரிமையாளர்களோ விமர்சகர்களையோ அதை ஜீர்ணிக்கக்கூடிய ஒரு மனநிலை இல்லாம இருக்கிறத நீங்க உணர்றீங்களா?
இது பைத்தியக்காரத்தனமான க இதுங்க. நான் போனால் ரொம்ப டென்ஷன் ஏதாவது நான் பேசி விட்ருவேங்க.
ஆ.
சீரியஸாகவே ரொம்ப எனக்கெல்லாம் மனசு உடஞ்சி போய் தான் நான் இருக்கிறேன். நான் விளையாட்டுக்கெல்லாம் பேசலை, ரொம்ப மனசு உடஞ்சி போய் தான் நான் பதிவு பண்ணுறேன்.
ம். ம். ம்.
ரொம்ப கேவலமானதுங்க, ரொம்ப தவறானதுங்க.
ம். ம்.
அதனால் வந்து அரசாங்கம் வந்து இதில் உண்மையான குற்றவாளி யாராக இருந்தாலும் சரி, நான் இப்போ ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான், எந்த பெரிய கொம்பனாக இருந்தாலும் சரி, பிடிச்சி நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் இந்த சமூகம் வந்து அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கு. ஓட்டு போடுற சமூகம் ரொம்ப சிக்கல். நீங்கள் பார்க்குற விஷயத்தை நாங்கள் சாதாரண ஒரு பத்திரிகையாளர், ஒரு யூடியூப்பர்னு நாங்கள் போகல. ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்து இன்னைக்கு வந்து அவர் ஒரு பொசிஷனுக்கு வந்திருக்காரு. இன்னொன்று சொல்கிறேன், அவருடைய தங்கை தெரியுமா உங்களுக்கு? அவங்க தங்கை திருமணம் செய்தவர் வந்து இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியுடைய முக்கியமான எம்பி, தமிழ்நாட்டிலே அதிகமான ஓட்டுக்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர்,
ம். சசிகாந்த் ஐஏஎஸ். ம். ம்.
ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி.
ம்.
அப்ப நீ எப்படி டீல் பண்ற, எப்படி கொண்டு வர்ற?
ம். ம். ம்.
அதாவது பெரிய மரத்தை வெட்டணும்னா என்ன பண்ணுவாங்கன்னா, மரத்தை வந்து எப்படி வெட்டுவாங்கன்னா அதுக்கு ஒரு கோடாரியை உருவாக்குவாங்க.
ம். ம்.
அந்த கோடாரி எங்க இருந்து உருவாக்குனது?
அந்த மரத்துல இருந்தேவா?
அந்த மரத்திலிருந்து எடுத்து அந்த கோடாரியை ரெடி பண்ணி தான் வெட்டுவாங்க. அது போல இவர் மரமானிக்கு வளர்ந்திருக்கிறார், நம்ம மறுக்க முடியாது.
ம்.
இந்த யூடியூப்ல வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல சூப்பர் ஸ்டார்னு கூட சொல்லலாம்.
ம். ம்.
நான்லாம் வந்து சொல்றதுக்கு நான் பெருமைப்படுறேன்.
ம்.
எங்களே நிறைய விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்கிட்ட தனிப்பட்ட முறையில் நானும் அவருமே சண்டை. இதுல என்ன மறைச்சு பேசுறதுக்கு?
ம். ம்.
ஆரம்பத்துல என்னுடைய நண்பர் எப்ப கள்ளக்குறிச்சி பிரச்சனையில அவர் தலையிட்டாரோ அன்னிலிருந்து எனக்கு அவருக்கு சிக்கல், பேச மாட்டோம்.
ம். ம். ம்.
அதுக்கு முன்னாடி என்னை அவர் சந்தித்திருக்கிறார், நான் அவரை சந்தித்திருக்கிறேன்.
ம்.
அவரவு நெருங்கிய நண்பர் தான், நல்ல மனுஷனா தான் இருந்தாரு.
ம்.
அவர் எங்கிட்டு போய் கெட்டு குட்டிச்சோரா போனாருன்னு தெரியல. அதையும் நான் பதிவு செய்யறேன். அதுல வந்து எந்த வகையான மாற்று கருத்தும் இல்லை. இருந்தாலும் கூட இனியாவது நீ புரிந்து கொள்.
தெரிந்து கொள், அறிந்து கொள், ஒரு அமைப்புக்குள்ள வா. அமைப்பாதில் மட்டுமே அதிகாரங்கள் பிறக்கும். அந்த அதிகார வலிமையை ஆதிக்கத்தை தகர்க்கும். உதிரிகள் எதுவும் சாதித்ததாக வரலாறு இல்லை.